வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தை சேர்ந்த இந்திய அளவில் ஒரு புகழ்பெற்ற வெளியுறவுத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற திரு சுப்பிரமணியம் jaishankar அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். சுப்பிரமணியம் jaishankar அவர்கள் ஒரு வெளியுறவுத்துறை அதிகாரியாக பணியில் சேர்ந்தவர். பின்பு இந்திய மற்றும் வெளிநாடுகள் சார்ந்த தொடர்பு அந்த தூதுவராக பணியாற்றியிருக்கின்றார். ஒரு அம்பாசிடர் போன்ற பணியில் சிறந்து விளங்கியிருக்கின்றார். பிறகு வெளியுறவுத்துறை செயலாளராக பணி உயர்வு பெற்றவர். பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சராக தற்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு ஒரு அதிகாரியாக இருந்து ஒரு அரசியல்வாதியாக எப்படி இவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு மற்றும் மக்கள் அன்பை பெறுவதை காட்டிலும் இது போன்ற ஒரு டிப்ளமேட்டிக் லீடராக, அதாவது ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு முக்கிய பொறுப்பில், அதுவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்பது ஜவஹர்லால் நேருக்கு பிறகு அதிக காலம், நீண்ட காலம் இந்த துறையில் அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் இவர்தான். இவ்வாறு ஒரு முக்கியமான ஒரு துறையில் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக அதுவும் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இவர் பணியாற்றுவதற்கு இவருடைய கிரக அம்சங்கள் எல்லாம் என்ன தன்மைகள் பொருந்தியதாக இருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நாம் தெளிவாகவே பார்க்க இருக்கின்றோம். இவர் வெளியுறவுத்துறை அதிகாரியாக, வெளியுறவுத்துறை செயலாளராக, ஒரு நாடுகள் சார்ந்த அம்பாசிடராக பணியாற்றிய இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக 2019ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் செக் குடியரசு, சைனா மற்றும் யுஎஸ் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கான இந்திய தூதுவராகவும் பணியாற்றியிருக்கின்றார். சிங்கப்பூரில் பார்த்தோம் என்றால் இந்திய உயர் ஆணையராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இவர் இந்திய அமெரிக்க குடிசார் அணு ஆற்றல் சார்ந்த ஒரு உடன்பாடு ஒப்பந்தத்துக்கு பேரம் பேசுவதில் இவருடைய பங்களிப்பு முக்கிய பங்கு வகித்திருந்திருக்கின்றது. மற்றும் இவர் 2019 முதல் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும், 15, 18 அந்த காலகட்டத்தில் வெளியுறவுத்துறை செயலாளராகவும், அதற்கு முன்பு தூதுவராகவும், இவ்வாறு 1977ஆம் வருடம் முதலே இவர் மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்பில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். படிப்படியாக வேலை சார்ந்த முன்னேற்றம் தற்பொழுது ஒரு அமைச்சராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் ராஜ்யசபா எம்பியாக பாரதிய ஜனதா கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவருக்கு மனைவி என்று பார்த்தால் ஜப்பானை சேர்ந்த கியாகோ jaishankar ஆவார். இவருக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இவர் ஒரு ராஜதந்திரியாக, அரசியல்வாதியாக இருந்தாலும் பத்மஸ்ரீ விருதும் பெற்றிருக்கின்றார். இவர் பல்வேறு துறை சார்ந்து சிறப்பாக பங்களிப்பதன் அடிப்படையில் இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி மத்திய அரசு கௌரவித்துள்ளது. மோடி அவர்களுடைய இரண்டாவது அமைச்சரவையில், முதல் அமைச்சரவையில் இவர் இல்லை. 2014 முதல் 19 அந்த காலகட்டத்தில் இவர் அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த செக்ரட்டரியாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக வந்து 2019 முதல் அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு மோடி அவர்களுடைய இரண்டாவது அமைச்சரவையிலிருந்து இவர் மத்திய அமைச்சராக, கேபினட் அமைச்சராக நியமிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய தந்தை கிருஷ்ணசாமி சுப்பிரமணியம் அவர்கள், அவரும் இந்திய குடிமைப்பணி சார்ந்த அதிகாரியாக பணியாற்றியவர். இவருக்கு ஒரு தம்பி இருக்கின்றார்கள், அண்ணன் சகோதரி எல்லாம் இருக்கின்றார்கள். அவர் பார்த்தோம் என்றால் இவருடைய தம்பி ஒரு இண்டோலஜி சயின்டிஸ்ட். அவரும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தேசிய நூலகத்தின் மையத் தலைவராகவும் இருக்கின்றார்.
மற்றும் இவருடைய சகோதரரும் பார்த்தோம்னா அவரும் ஒரு retired IAS officer, former rural department செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கின்றார். இவருக்கு இந்தியாவின் மதிப்பு, மரியாதை, கௌரவம் வெளிநாடு அளவில், உலக அளவில் புகழ் பெறுவதற்கு இவரும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்திய jaishankar அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டும்? பொதுவாக வெளிநாடு, வெளியுறவுத்துறை இது போன்ற டீலர்ஷிப்லாம் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து 3 4ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் 8 9 11 12 இந்த இடங்கள்லாம் நல்லா இருக்கணும். குறிப்பாக 3 4 நல்லா இருக்கணும். அந்த பேச்சுவார்த்தை, உடன்படிக்கை, தூதுவர் இவையெல்லாம் 3 4 மற்றும் 9 8 9 10 இந்த இடங்கள்லாம் நன்றாக இருந்தால்தான் அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். பொதுவாகவே இவர்களுக்கு இது மாதிரி ஒரு பியூரோக்ராட், ஒரு டிப்ளமேட் லீடராக இருக்கணும்னா அவங்களுக்கு குரு நல்லாக இருக்கணும். குரு நன்றாக இருந்தால்தான் இவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். இவர் வேலை சார்ந்து தொடர்ச்சியாக 1977 காலகட்டத்திலிருந்தே ஒரு நிறைய ப்ரமோஷன்ஸ் வந்து இவருக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவர் 6ஆம் இடமும் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் தன்மைகள் பொருந்தியவராக இவருடைய ஜாதக அமைப்பு இருக்கின்றதா என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவருக்கு நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது இவருடைய லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சனி இருக்கின்றார். அதாவது இவருடைய லக்னாதிபதியே 4ஆம் இடத்தில் வருவது ஒரு சிறப்பு தான். இதுபோன்று வெளிநாடு சார்ந்த பொதுவாக வணிகம் மற்றும் வர்த்தகம், ஏற்றுமதி இந்த தொடர்புகளுக்கு 4ஆம் இடம் முக்கியமான காரணமாக இருப்பதனால் லக்னாதிபதி 4ஆம் இடம் வருவது சிறப்பு. மற்றும் 5ஆம் இடத்தில் சந்திரனும் மாந்தியும் சேர்ந்திருக்கின்றார்கள். 6ஆம் இடத்தில் இவருக்கு செவ்வாய், குரு மற்றும் ராகு சேர்ந்த ஒரு இணைவு இருக்கின்றது. இந்த இணைவு தான் இது குரு மங்கள யோகம் மற்றும் குரு சண்டாள யோகமும் இருக்கின்றது. இந்த ஒரு இணைவு தான் இவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நீச்ச உச்ச கிரகங்கள் சேர்ந்து ஒரே இடத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவில் ஒரு வேளையில் ஒரு முன்னேற்றமான ஒரு தன்மைகளை இவருக்கு வழங்கியிருக்கின்றது. மற்றும் ஒருவர் ராஜ்யசபா எம்பியாக வர வேண்டும். இரண்டு வகை இருக்குது. ஒருத்தவங்க மாநிலங்களவை மற்றும் எம்பி நாடாளுமன்ற அவை, ரெண்டு அவைகள் இருக்கின்றது. ராஜ்யசபா மற்றும் மாநிலங்களவை எம்பியாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த ராஜ்யசபா எம்பியாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு 6ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் ஒரு மத்திய பாராளுமன்ற எம்பியாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு 7ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். நாம் பல்வேறு ஜாதகர்கள் சார்ந்த அமைப்புகளை விளக்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவருக்கு 6ஆம் இடம் நீச்ச யோகம் இருப்பது இவ்வாறு ஒரு தன்மைகளை பெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய 4ஆம் அதிபதியான சுக்கிரன் அவருக்கு 8ஆம் இடத்தில் மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவர் மக்கள் அன்பை பெற்று ஒரு இதுபோன்று தேர்தலில் போட்டியிடாமலே இதுபோன்ற பதவிகளை அடைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றார். அதுதான் முக்கியமான காரணம். 8ஆம் இடம்தான் நீச்சமாக இருப்பது இதுபோன்ற வெளியுறவுத்துறை சார்ந்த ஒரு அமைப்பில் இவர் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கின்றார். இவருடைய 10ஆம் அதிபதியும் நீச்சமாகி 6ஆம் இடத்தில் வருவது மற்றும் இவருக்கு 12ஆம் இடத்தில் புதனும் கேதுவும் மறையக்கூடிய அமைப்பு. இவருடைய 5 மற்றும் 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் மறைகின்றார்கள். கேதுவுடன் சேர்ந்து மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவர் பல்வேறு காலகட்டம் இவர் இந்தியாவை காட்டிலும் வெளிநாடு சார்ந்தே இயங்கக்கூடியவராக இருந்திருப்பதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உச்சம், அதே போல புதனும் கேதுவும் சார்ந்த 12ஆம் இடம் இணைவது, இதெல்லாம் அதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க தன்மைகளை எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டம் என்ன சொல்கின்றது என்பதை முழுமையான தன்மைகளை அலசி ஆராயலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் பார்த்தோமென்றால் மிதுன ராசியில் பிறந்திருக்கின்றார். புனர்பூச 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பூரண பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர் இவர். இவர் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்திலேயே சனி உச்சமாக இருக்கின்றார். உச்சமாகவும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரமும் பிறந்திருக்கின்றார். அவரும் நான்காம் அதிபதி இதுபோன்று லக்னத்திலே உச்சமாக வருவது மிக மிக சிறப்பு. அதன் அடிப்படையில் இவரால் பொதுவாக தேர்தலில் எல்லாம் போட்டியிடாமல் இதுபோன்று வெற்றி பெறுவதற்கு காரணமாகவும் இவருக்கு லக்னம் மற்றும் நான்காம் இடம் சார்ந்த தொடர்புகள் சிறப்பாகவே இருக்கின்றன. நவாம்சத்திலும் லக்னாதிபதி நான்காம் இடத்தில், இங்கு ராசி கட்டத்திலும் நான்காம் அதிபதி இவருக்கு உச்சமாக லக்னத்திலே வருவது யோகம்தான். இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதியே இரண்டாம் இடத்தில் வருகின்றார். அதுவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். மற்றும் மூன்றாம் இடத்தில் ராகுவும் சூரியனும் சேர்ந்த இணைவு இருக்கின்றது. மற்றும் நான்காம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் ஆறாம் இடத்தில் செவ்வாய் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு எட்டாம் இடத்தில் கேதுவும் சந்திரனும், ஒன்பதில் குரு உச்சமாக வக்கரமாக இருக்கின்றார். அவரும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம். மற்றும் 12இல் மாந்தி மறையக்கூடிய அமைப்பு. இதுபோன்று 4 புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்ற யோகமான ஜாதக அமைப்பு பெற்றிருக்கின்றார். நல்ல நிர்வாகத்திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். நிறைய இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை முன்னரே கணித்துக்கொண்டு அதன் அடிப்படையில் சிறப்பாக இயங்கக்கூடிய தன்மை பெற்றவராகவும், சில நேரங்களில் உயர் ஆற்றலுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் மற்றும் இறை ஆற்றல் பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றும் நாட்டுப்பற்று அதிகமாக கொண்டவராகவே இருக்கின்றார். இவ்வாறு இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. மற்றும் இவர் பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளித்து வெற்றி பெறக்கூடிய தன்மைகளும் மற்றும் நீதி நேர்மையாக எந்த விஷயத்திலும் சரியான அளவில் ஒரு பரஸ்பர நம்பிக்கை உடன்படிக்கைகளை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்திய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் ராசி கட்டம் சிறப்பாகவே பொருந்தியிருக்கின்றது. இவருக்கு பிறக்கும் பொழுது குருதசா தான் இருந்திருக்கின்றது. குருதசா இவருக்கு ஒரு 5 வருட காலம் குருதசா இருந்திருக்கின்றது. இவர் பார்த்தோமென்றால் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். இதுபோன்று அரசு சார்ந்த அமைப்புகளில் ஒரு அமைச்சராக இருக்க வேண்டும் என்றாலே அவருக்கு 12ஆம் இடம் எங்கே இருக்கின்றார்கள் என்று பாருங்கள். மற்றும் அரசியல் என்றாலே 10, 11 நிச்சயம் பார்க்க வேண்டும். 12ஆம் இடம் பார்க்க வேண்டும். இவருடைய 12ஆம் அதிபதியான புதன் 4ஆம் இடத்தில் வருவது சிறப்பு. இவருடைய 10ஆம் இடத்தில் குரு உச்சமாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு கிரக அமைப்புகள் மிக மிக வலுவாக இருக்கின்றது. அரசியலில் கோலோச்ச வேண்டும் என்றாலே சூரியன், சந்திரன், சனி இந்த 3 கிரகங்கள் மிக மிக முக்கியமான கிரகங்கள். இந்த மூன்றுமே சிறப்பாக இருக்கின்றது. பூரண பௌர்ணமி யோகம், சனி உச்சமாக இருக்கின்றார். சனி உச்சமாக லக்னத்தில் வருவதுதான் இவருக்கு சற்று தாமதமான ஒரு பலன்களையும் அரசியல் சார்ந்த பலன்களையும் மற்றும் இதுபோன்று அரசியல் தன்மைகள் இல்லாமல் நேரடியான ஒரு அமைப்பில் செயல்படுவதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் நவாம்சத்திலே 6ஆம் இடம் சிறப்பாக இருந்திருக்கின்றது. அவ்வாறு பல்வேறு கிரக அமைப்புகள் சார்ந்து மிகவும் வலுவான தன்மைகள் பொருந்திய யோகமான அமைப்பு இருந்தாலும் கூட இவருக்கு குரு நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் இரண்டிலுமே உச்சமாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இவர் ஒரு நல்ல ஒரு நிர்வாகியாகவும் ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு லீடராகவும் ஒரு ராஜதந்திரியாக இருக்க வேண்டும் என்றாலே குரு தான் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இரண்டிலுமே குரு உச்சமாக வக்கரமாக இருப்பது இவர் ஒரு ராஜதந்திரி போன்ற ஒரு வெவ்வேறு நாடுகள் சார்ந்து அந்த ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், அவர்களுடன் சார்ந்த புரிதல் உடன்படிக்கைகளை சிறப்பாக ஏற்படுத்துவதில் இவருடைய செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றன. மற்றும் இரண்டிலுமே குரு உச்சமாக இருந்ததன் அடிப்படையில் இவருக்கு மூன்றுமே ஆண் குழந்தைகளாகவே பிறந்திருக்கின்றன. மற்றும் இவருக்கு கண்ணில் இவர் ஸ்பெக்ஸ் போட்டிருப்பார். சூரியன் ராகு இது போன்ற தொடர்புகள் இருந்தாலே இவர்களுக்கு பொதுவாக கண் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தோமென்றால் இவருக்கு அனைத்து கிரகங்களுமே யோகமாக இருக்கின்றவா என்றால் இல்லை. இவருடைய ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவர் இரண்டு திருமணம் செய்திருக்கின்றார். முதல் திருமணம் செய்தவர் மனைவி வந்து கேன்சர், உடல் ஆரோக்கியம் குறைவால் அவர் இறந்திருக்கின்றார். மற்றும் இரண்டாவது திருமணம் அதாவது ஜப்பானை சார்ந்த ஒருவரை திருமணம் செய்திருக்கின்றார். நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் வருவது ஜப்பானை சார்ந்த அங்கும் ஒரு அதிகாரியாக பணியாற்றக்கூடிய ஒருவரை திருமணம் செய்திருக்கின்றார். அவ்வாறு இவருக்கு பொதுவாக அந்த சேர்க்கை அமைப்புகளும் அதை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராகு குரு இது போன்ற சேர்க்கைகள் எல்லாம் இருந்தாலே இது போன்று மற்றொரு அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. பொதுவாக இவருக்கு மூன்றாம் இடம் சிறப்பாக யோகமாக இருந்திருக்கின்றது. அந்த மூன்றாம் அதிபதி தான் உச்சமாக இருக்கின்றார். நவாம்சத்திலும் சரி ராசி கட்டத்திலும் இந்த மூன்றாம் இடம் தான் இந்த வெளியுறவுத்துறை சார்ந்த ஒரு பொதுவாக அதிகமாக வெளிநாடு சார்ந்தே இயங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் இவருக்கு மூன்றாம் அதிபதி அவருக்கு குரு உச்சமாக இருப்பது மற்றும் 11ஆம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வருவதெல்லாம் இவர் சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்புகளும் வலுவாக இருப்பதற்கும் அவர்களும் ஒரு நல்ல நிர்வாகத்திறன் சார்ந்து அரசு அமைப்புகளில் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாகும். இவருடைய தந்தை சார்ந்த அமைப்பை பார்க்கும்பொழுது 9ஆம் இடத்தில் குரு உச்சம், 9ஆம் அதிபதியான சந்திரனும் 10ஆம் இடத்தில் குரு உச்சம், 9ஆம் இடத்தில் கேது சந்திரன் இருக்கின்றார்கள். 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் வருகின்றார். மற்றும் 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் வருவது இதுபோன்று தந்தையும் ஒரு சிறப்பான ஒரு பொறுப்பில் வலம் வந்திருக்கின்றார். இவ்வாறு குடும்ப அமைப்பும் இவருக்கு சிறப்பாகவே இருந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு அம்சங்கள் பொருந்திய இவருடைய ஜாதகம் மிக மிக யோகமான ஜாதகமாக இருக்கின்றது. கல்வி என்று பார்த்தாலும் கூட இவர் முதல்ல வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் படிச்சிருக்காரு. குறிப்பாக பார்க்கணும்னா கெமிஸ்ட்ரி படிக்கிறனாலே அவருக்கு 8ஆம் இடத்துல நீச்ச சுக்கிரன் இருக்கின்றார்கள். நவாம்சத்திலையும் பார்த்தோம் என்றால் 8ஆம் இடத்தில் நீச்ச சுக்கிரன், ராசி கட்டத்திலும் இவருடைய 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வருவதெல்லாம் சிறப்பு தான். அதன் அடிப்படையில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காரு. அப்புறம் எம்ஏ எம்ஃபில் படிச்சுட்டு பிஹெச்டியும் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் பிஹெச்டி வரைக்கும் படிக்கணும்னாலே அவங்களுக்கு வந்து 5ஆம் இடம்லாம் நல்லா இருக்கணும். இவருடைய 5ஆம் அதிபதி தான் லக்னத்திலே உச்சமாக இருக்கார். ராசி கட்டத்திலையும் 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது. 5ஆம் அதிபதியான புதன் 12இல் மறைகிறதெல்லாம் பிஹெச்டி வரைக்கும் இவர் படிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு துறைகள் சார்ந்து பல்வேறு தன்மைகள் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகமான ஜாதகராக இருந்தாலும் இவருடைய தசாபுத்திகள் எதை சுட்டி காட்டுகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் முதலில் குரு திசை, அடுத்து சனி திசை, அடுத்து கேது, சுக்கிரன், சூரியன், சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் என்ற அமைப்புகள் இருந்திருக்கின்றன. முதலில் குரு, அடுத்து சனி திசை தான் இருந்திருக்கின்றது. சனி லக்னத்திலேயே உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் கல்வி சார்ந்து இவர் சிறந்து விளங்கியிருக்கின்றார். அதற்கு அடுத்து புதன் திசை தான் இவருக்கு மிக மிக யோக திசையாக மாறியிருக்கின்றது. இவருக்கு நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் இவருக்கு புதன் 12ஆம் இடத்தில் இருப்பார். ராசி கட்டத்திலும் இவருக்கு 12ஆம் அதிபதியான புதன். அதன் அடிப்படையிலே 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் வருவதெல்லாம் இவர் வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கு, வெளியுறவுத்துறை அதிகாரியாக செயல்படுவதற்கெல்லாம் காரணமாக இந்த புதன் திசை அமைந்திருக்கின்றது. இந்த அதாவது 1977ஆம் வருடம்தான் முதன்முறையாக பணியில் சேர்ந்தார். அதாவது சனி திசை முடியக்கூடிய ஒரு காலகட்டத்தில். பிறகு முழுவதும் புதன் திசை தான். பிறகு புதன் திசை, கேது திசை. கேது திசையில் தான் இவர் திருமணம் செய்திருக்கின்றார். 9ஆம் இடத்தில் கேது இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் மீண்டும் ஒரு திருமணம் செய்திருக்கின்றார் கேது திசையில். பிறகு பார்த்தோமென்றால் இவர் 1998ஆம் வருடம் திருமணம் செய்திருக்கின்றார். மற்றும் அடுத்ததாக சுக்கிரன் திசை. இந்த சுக்கிரன் திசை தான் இவருக்கு அமோகமான ஒரு திசையாகவும் இதுபோன்று அமைச்சராக இவர் செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த சுக்கிரன் திசை நவாம்சத்திலும் பாருங்கள், அவருக்கு 3ஆம் 4ஆம் அதிபதி மற்றும் அவரே 9ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்தில் நீச்சமாக இருந்து நீச்ச யோகத்தின் அடிப்படையில் அவருக்கு சிறப்பான பலன்களை வழங்கியிருக்கின்றார். ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் லக்னாதிபதி அவரே 8ஆம் அதிபதி அவர் 2ஆம் இடத்திலிருந்து அமோகமான சிறப்பான பலன்களை வழங்கியிருக்கின்றார். அவ்வாறே இவருடைய இந்த சுக்கிரன் புத்தியிலிருந்தே அவருடைய யோக பலன்கள் ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக பார்த்தோமென்றால் 2014ஆம் வருடம் அவர் வெளியுறவுத்துறை செயலாளராக பணியாற்றினார். அப்பொழுது சுக்கிரன் குரு காலகட்டம். அந்த சுக்கிரன் குரு என்றாலே உங்களுக்கு தெரியும், இதுபோன்று குரு உச்சமாகவே இருக்கின்றார். 2014 முதல் அவர் வெளியுறவுத்துறை செயலாளராகவும், 2019 சுக்கிரன் புதன் அவருக்கு முதன்முறையாக வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு புதன் 12 மற்றும் 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் வருவது யோகமான தன்மைகளை வழங்கியிருக்கின்றது. மற்றும் இவருக்கு தற்பொழுது என்ன சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கலாம். தற்பொழுது அவருக்கு சூரியன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. சூரியனும் பார்த்தோம் என்றால் அவருக்கு 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் யோகமான பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சூரியன் சார்ந்த தற்பொழுது ராகு புத்தி முடிந்து குரு புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது 2026 வரை. அடுத்ததாக இந்த சூரியன் திசை 2029 வரை இருக்கின்றது. சூரியன் திசைக்கு பிறகு அவருக்கு வரக்கூடியது சந்திரன் திசை, செவ்வாய் திசை. சந்திரன் அவருக்கு 9ஆம் இடத்தில் 10 வருட காலம் இருக்கின்றது. அவர் 10ஆம் அதிபதி. நிச்சயமாக இன்னும் சிறப்பாக பணியாற்றுவார், உறுதியாக சொல்ல முடியும். சந்திரன் நவம்சத்திலும் சிறப்பாகவே இருக்கின்றார். அடுத்த செவ்வாய் திசையும் இவருக்கு யோகமான திசையாகவே இருக்கும். அதாவது அடுத்த 10 வருடம் உறுதியாக சொல்ல முடியும் இவரால் இன்னும் அரசியலில் சிறந்து விளங்குவதற்கான காலகட்டம். கிட்டத்தட்ட 2039 வரை இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். அந்த காலகட்டத்தில் இன்னும் ஒரு உயர் பதவிகளை இவரால் அடைய முடியும். மற்றும் குறிப்பாக இவரால் ஒரு பிரதமர் போன்ற பதவிகளை அலங்கரிக்க முடியுமா என்றால், இவருடைய அவ்வாறு அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய அமைப்பு இருக்கின்றதா என்றால், நிச்சயமாக சூரியன் சந்திரன் சனி எல்லாம் இருந்தாலும் கூட இவருக்கு பார்த்தோம் என்றால் அவ்வளவு ஒரு பிரதமர் அமைச்சர் பதவியை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவு. ஆனாலும் இந்த சந்திரன் திசை அவர் 10ஆம் அதிபதி, அவர் 9ஆம் இடத்தில் இருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உயரிய ஒரு புகழடைவார், அதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அந்த காலகட்டத்தில் எந்த தன்மைகளில் வேணாலும் இவர் ஒரு உச்சநிலை அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். 2039க்கு பிறகு சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இவருக்கு சற்று வயிறு சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய யோகமான ஜாதக அமைப்பு தான். கை கால் முட்டு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள், இரத்த அழுத்தம் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய கிரக அம்சங்களில் தென்படுகின்றன. இவ்வாறு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய மிக மிக யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய jaishankar அவர்களுடைய ஜாதகம் இன்று நாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.